நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க பொருட்களை கொள்வனவு செய்வதனை தவிர்க்கும் கனடியர்கள். தமிழ் மக்களின் குரலுக்கு செவி சாய்க்காமல் இருக்கிறார் ஜனாதிபதி என அன்னலிங்கம் அன்னராசா கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக கிளம்பிய புதிய சர்ச்சை. கஜேந்திரகுமார் எம்பியின் வாகனம் மீது மோதி பெண் உயிரிழப்பு. மாயமான சிரியா அதிபரின் விமானம். பதினெட்டு வயது சமீரா இந்தியாவின் இளம் விமானியாக சாதனை. விடுதலை புலிகள் மீதான தடையை நீட்டித்தது இந்தியா. இறந்த ரசிகைக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து இரங்கல் தெரிவித்தார் அல்லு அர்ஜுன். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news. E C twenty four news உங்கள் செய்திகள்.
அமெரிக்க பொருட்களை கொள்வனவு செய்வதனை கனடியர்கள் தவிர்த்து வருவதாக கருத்து கணிப்பு ஒன்றின் போது தெரிய வந்துள்ளது. அண்மையில் ட்ரம்ப் கனடாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும் என அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து கனடியர்கள் அமெரிக்க பொருட்களை கொள்வனவு செய்வதனை தவிர்த்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கை கடற்றொழிலாளர்களுடைய கைப்பற்றப்பட்ட படகுகளை கொண்டு வர முயற்சிக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏன் வடக்கு மக்களுடைய விடுவிக்கப்பட்ட படகுகளை கொண்டு வருவதில் தாமதமாகின்றது என வடமாகாண கடற்றொழிலாளர் இணைய ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தலில் ஜனாதிபதியோ அல்லது தேசிய மக்கள் சக்தியோ அளித்த வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்துவதில் தொடர்ந்து கால அவகாசம் கோரப்படுகின்றது. கடந்த காலங்களில் வடக்கு கடற்றொழிலாளர்கள் எவ்வாறு வஞ்சிக்கப்பட்டார்களோ அதே போன்று இந்த அரசாங்கத்திலும் அதே செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைத்தமையானது கூட்டு ஊழல் மற்றும் அரசியல் கருக்கலைப்பு என சுதந்திர மக்கள் சபையின் தலைவர் டலஸ் அழகப்பெரும குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி, எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கும் எழுதியுள்ள கடிதத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் இந்த பொருளாதார கொலையாளிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறது என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் வண்டி மோதியதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் எழுபது வயதுடைய யாசகம் செய்யும் பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் எம்பியின் சாரதியான அறுபது வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் ஐந்து லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சிரியா இராணுவத்திற்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் உள்நாட்டு போர் நடந்து வரும் நிலையில் சமீபத்தில் கிளர்ச்சியாளர்கள் குழு சிரியாவின் தலைநகர் டெமாக்ஸை கைப்பற்றியது. மேலும் உலகம் முழுவதும் உள்ள சிரிய மக்கள் மீண்டும் நாடு திரும்பலாம் என்றும் சிரியா விடுதலை அடைந்து விட்டதாகவும் அறிவித்துள்ளது. கிளர்ச்சியாளர்கள் தலைநகரை கைப்பற்றிய போது அதிபர் புஷ் அல் அசாத் தனது குடும்பத்தினருடன் விமானத்தில் தப்பிச் சென்று விட்டதாக தகவல் வெளியான நிலையில் அந்த விமானம் ராடாரிலிருந்து மாயமானது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என்ற கருத்து இருந்து வந்த நிலையில் தற்போது அந்த விமானம் ரகசியமாக ரஷ்யாவிற்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. கர்நாடகாவைச் சேர்ந்த பதினெட்டு வயது சமீரா இந்தியாவின் இளம் விமானியாக வரலாற்றில் தனது பெயரை பதிந்துள்ளார். அனைத்து கடுமையான தேர்வுகளிலும் வெற்றி பெற்று தனது வணிக விமானி உரிமம் ஈட்டி விமான போக்குவரத்து துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை அடைந்துள்ளார். இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை மேலும் ஐந்தாண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்தியாவின் இறையாண்மைக்கு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தொடர்ந்து அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு தீங்கிழைக்கும் நடவடிக்கைகளில் அந்த இயக்கம் தொடர்ந்து ஈடுபடுகிறது என்றும் நடுவர் மன்றம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. புஷ்பா இரண்டு படத்தின் சிறப்பு காட்சியை காண வந்த ரசிகை அதிகமான மக்கள் கூட்டத்தின் நெரிசலில் மாட்டிக்கொண்டு உயிரிழந்துள்ளார். அல்லு அர்ஜுன் தனது சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார். நாம் என்ன செய்தாலும் ஆறுதல் சொன்னாலும் எதுவும் இந்த இழப்பை ஈடுகட்ட முடியாது. ஆனால் எங்கள் தரப்பில் இருந்து உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் செய்ய தயாராக இருக்கிறோம். நாங்கள் உணர்வுபூர்வமாக உங்களுடன் இருக்கிறோம். என் தரப்பில் இருந்து இருபத்தி ஐந்து லட்சத்தை நன்கொடை அளிக்க விரும்புகிறேன். ரசிகர்களுக்கு எனது ஒரே வேண்டுகோள், திரைப்படங்களை ரசிக்கும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.